அந்தி சாயும் பொழுது, அந்தி சாயும் பொழுதா மனுஷனா நம்ம பிறக்கும் போதே நம்ம கூடவே இதுங்களும் பிறந்து தொலைஞ்சிரும். நாங்க சுற்றுலா போனா அங்க தீவிரவாதிங்க கொல்றாங்க, ஃப்ளைட்ல போனா ஃப்ளைட் கிராஷ் ஆகுது, டாக்டருக்கு படிக்க போனா தலையில வந்து ஃப்ளைட் விழுவுது, கொண்டாட்டத்துக்கு போனா கூட்ட நெரிசல்ல சாவுறோம். ஸோ மனித உயிர்கள் வந்து எப்போ வாழ்வதற்கே போராட வேண்டிய சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் இருக்கு. தோடு, மூக்குத்தி, இந்த கொடின்னு சொல்லுவாங்க, அவ்வளவுதான். அதுக்கு மேல போகவே போகாது. நெக்லஸ், ஆறு ஒட்டியானது அந்த அளவுக்குலாம் போக மாட்டாங்க. அந்த சந்தோஷத்தை அவங்களால முழுசா அனுபவிக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க, சத்தியமா முடியாது. ஒரு கஸ்டமர் வந்து gold Loan எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ அசல், எவ்வளோ வட்டி, ஸோ இத்தனை நாள் கழிச்சு கட்டினா எவ்வளோ பெனால்ட்டி, டேட்டு, லொட்டு லோசுக்கு இருக்கிற எல்லாமே அவங்களுக்கு தெரியணும். 50, ஒரு 30, மறுபடியும் ஒரு 30 ரூபா வாங்குறாருன்னு வைங்க, சரிங்களா? இப்போ என்ன ஆகி போச்சு, 1,10,000 ரூபாய் ஆகிப்போச்சு. இதுதான் என்ன சொல்றாங்கன்னா, தெரியாது, எனக்கு தெரியாது, சத்தியமா எனக்கு தெரியாது. சென்ட்ரல் ஃபினான்ஸ் மினிஸ்டருக்கு ஒரு லெட்டர் ஃபார்ம் பண்றாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் RBIயும் ஒரு பாசிட்டிவ் வேர்ட்ஸா அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. June 2024 new gold loan RBI circular, transparent practice create, customer awareness increase, banks NPA risk reduce. So இந்த பிரச்சனை ரொம்ப காலமாக நடந்துகிட்டு இருக்கிறதுனால தான் RBI வந்து இந்த ரூல்ஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த 1 இயருக்கு அப்புறம் எல்லாருக்கும் இந்த RBI போட்ட ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா அப்ளிகபிள் ஆகும். யார் யாரோ பண்ற தப்புக்கு எல்லாருக்கும் ஒரே மாதிரி வந்து சேர்றது தான் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஒரு காலம் இந்த வீடியோ பார்க்க வேண்டியவங்க பார்த்து ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கலாம்ல.
அவ்வளோ வெறி, அவ்வளோ வெறி எனக்கு.